அது வேற இஎம்ஐல போட்டிருக்கு. வாங்கி ஒரு மாசம் கூட ஆகல போனை. ஏமாமா இப்படி பண்ற?
ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு ஒரு சூப்பரான பிராங்க் வீடியோ பார்க்க போறீங்க. சரோ வந்து நான் பிராங்க் பண்ண போகிறேன். அந்த வீடியோ தான் இது. ஸோ அது என்ன பிராங்க் அப்படின்னா வெயிட் பண்ணி பாருங்க. இந்த பிராங்க் வந்து ஜாலியாகவும் இருக்கலாம், சீரியஸாகவும் போகலாம். எப்படி போக போகுதுன்னு தெரியல. ஸோ வாங்க, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரோ உள்ளதா இருக்கா, என்ன பண்ணிட்டு இருக்கான்னு தெரியல. ஸோ போய் அவகிட்ட வந்து ப்ராங்கை ஸ்டார்ட் பண்ணுவோம். அந்த ப்ராங்க் வந்து கண்டிப்பாக வந்து போரிங்காக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து எப்படி நீங்கள் தான் சொல்லணும், எப்படி எடுத்துக்க போகிறீங்கன்னு தெரில. பட் அவளுக்கு வந்து பயங்கர சீரியஸ் ஆயிரும், எனக்கு அது வேணால் தெரியும், எனக்கு தான் தெரியுமே. அதனால் கொஞ்சம் போரிங்காக தான் போகும்னு நான் நினைக்கிறேன். சரி பார்ப்போம் எப்படி போகுதுன்னு, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். சரோ
எத்தனை தடவை போன் பண்ண, போன் ஏன் எடுக்கல? எரும மாடு, எதுக்கு போனை இப்படி தூக்கி பிடிச்சிக்கிட்டே வர வரையில?
ஒரு வீடியோக்காக
எத்தனை தடவை நான் போன் பண்றேன், போனே எடுக்கல.
இந்த ஃபோனை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்லணும், அதுக்காக தான் எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு தெரில, அதுக்காக தான் நான்
போன் அடிக்குது. அப்புறம் ஏன் போன் பண்ணா not reachable, not reachable. அப்புறம் பார்த்தா போன் சுவிட்ச் ஆஃப். சரி, போன் எங்க டவர் இல்லாத இடத்துல இருப்போம் நம்ம, அந்த மாதிரி ஒரு டைம் நானும் கொஞ்ச நேரம் விட்டு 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 பண்ணி பாக்குறேன். போன் மறுபடியும் இப்போ phone switch off. Phone charger power bank எடுத்துட்டு போனது. நம்மளே ஒரு பக்கம் வெளியே போறோம். அதான் ஐபோனு சார்ஜ் நிக்காது, யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். பவர் பேங்க் எடுத்துட்டு போகணும்ல.
பவர்
போன் எத்தனை தடவை பண்றேன் எரும மாடு.
போனே இல்லை, பவர் பேங்க் வச்சுக்கிட்டு மணி ஆடுறதா?
போன் இல்லை, போன் வண்டியில வச்சுட்டு வந்துட்டியா? போய் எடுத்துட்டு வா போ.
வண்டியில இல்லை, எதுலையும் இல்லை.
போன் எங்க?
ஃபோன் வந்து ஏ இங்க வா, இங்க வா, அங்கில்ல அங்கில்ல அங்கில்ல.
வச்சு எடுத்துட்டு வர எடுத்துட்டு வரேன்.
ஃபோன் வந்து iPhone வந்து தொலைஞ்சிருச்சு.
நான் இப்போ ஏன் இந்த வீடியோ எடுக்கிறேன்னா, ஸோ யாராச்சும் என் ஃபோனை பார்த்தாங்க அப்படின்னா இதன் மூலம் என்கிட்ட இருக்குதுன்னு தகவல் கொடுப்பாங்க. அதுக்காக தான் அந்த வீடியோ எடுத்துகிட்டே வந்தேன். யாராச்சும் என் ஃபோன் பார்த்தா எடுத்து கொடுத்தா.
டேய் நீ போய், நான் நம்ப மாட்டேன். பொய் சொல்ற,
ஏய் இங்க வா, நிஜமாலுமே ஃபோன் தொலைஞ்சிருச்சு பைத்தியமே. சரோ இங்க வா. சரோ
நீ பொய் சொல்ற, நான் நம்ப மாட்டேன்.
iPhone தொலைஞ்சிருச்சுடி. சொன்னா நம்ப மாட்டேங்கிறாளே. நான் எப்படி இவ்வளோ சொல்லி புரிய வைக்க போறேன்? ஃபோன் இல்லை என்கிட்ட.
நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
ஸோ நீ ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்காது, ஏன்னா ஃபோன் என்கிட்ட இல்லை.
நான் பண்ணி பாக்குறேன். நான் அப்ளை பண்ண ரிங் போச்சு.
ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்றது தெரியல.
சனி பாட்டு வேற வச்சு தொலைஞ்சிருக்கிற. ரிங் போகுதே, எங்க போனு?
ரிங்கு போகுது, ஆனால் ஃபோன் என்கிட்ட இல்லையே. ஃபோன் இருந்தாதானே என்கிட்ட. ஃபோன் நிஜமா இல்லைங்க. சொன்னா புரிஞ்சுங்க, நீங்களாச்சும் புரிஞ்சுங்க. ஃபோன் தொலைஞ்சிருச்சு, சொன்னா நம்ப மாட்டேங்கிறாவ. நானே ஃபீலிங்கில் இருக்கேன்,
பொய் தானே சொல்ற.
ரொம்ப ஃபீலிங் இருக்கு. நீ வா உள்ள, நீ வா அங்க ஹாலுக்கு வா. நான் விலாவரியா சொல்றேன்,
நான் வரல, நீ இங்கே சொல்லு, நான் வரல.
விலாவரியா சொல்றேன், ஹாலுக்கு வா.
போன் எங்க
ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு தரோம் எங்கிட்ட இருந்து.
மிஸ் ஆயிடுச்சுன்னா போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ல.
என்னுடைய கவன சிதைவால போயிடுச்சு ஃபோன்.
அடி எங்கதான் வச்சு தொலைஞ்ச கரும புடிச்சவனே, கரும புடிச்சவனே வந்து எங்க வச்சு எங்க போய்
ஹோட்டல்ல சாப்பிட்டேன், அப்புறம் பாத்ரூம் போனேன். ஆனால் கையில தான் வச்சிருந்தேன், ஹோட்டல் டேபிள் மேலே வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எடுத்துட்டு பாத்ரூம் போனேன். அப்புறம் அங்கிருந்து வெளியே வந்து பஸ் ஸ்டாண்டு கிட்ட போனேன், பாத்ரூம் போனேன்.
ஷோ, அது வேற இஎம்ஐல போட்டிருக்கு. வாங்கி ஒரு மாசம் கூட ஆகல போனை. ஏமாமா இப்படி பண்ற? எத்தனை தடவை சொல்லி இருக்கிறேன், போனை எடுத்துட்டு போகாத, எடுத்துட்டு போகாத, இந்த போனை எடுத்துட்டு போன்னு சொல்லி. இல்ல என் போனை மாத்தி வீடியோ எடுக்கணும்னா என் போனை மாத்தி எடுத்துட்டு போன்னு பல தடவை சொல்லியிருக்கேன்ல.
கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடு. என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா எப்படி போன் கிடைக்கும்? பைத்தியமா நீ? நானே டென்ஷன் ஆயிட்டு இருக்கிறேன், போன் தொலைஞ்சிருச்சு. என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தா போன் கிடைக்குமா? எப்படி இப்ப நீ தொலைறது, எப்படி கண்டுபிடிக்கிறது, போன் எப்படி வாங்குறதுன்னு யோசி. அதை விட்டு போட்டு தன்னை போல என்னைய போட்டு குமர்றது அடிக்கிறது. டே இதுக்குதான் கூட நான் சொல்றதே கிடையாது.
நான் போறப்ப சொன்னடா, எடுத்துட்டு போறப்ப சொன்னேனா இல்லையா? உன்னை பத்தி எனக்கு தெரியும். போனை பார்த்துட்டு சோறு திங்கிறது, போனை பார்த்துட்டு ஒண்ணுக்கு போறது, போனை பார்த்து கக்கூசு போனா கூட போன் பார்த்துக்கிட்டே தான் கக்கூஸ்ல உட்காந்துருப்பாங்க. நான் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன். எனக்கு நல்லா தெரியும் இவன் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும்.
சரி என்ன பண்ணலாம், ஏதோ ஒரு ஐடியா சொல்லு.
ஐடியா கட்டுன்னு எனக்கு வாயில கெட்ட கெட்ட வார்த்தை வரும். கை கை மயிர் உடைச்சதெல்லாம் ஸ்டாண்ட்ல இல்லைன்னா கொண்டு போ, எந்திரிச்சு போ, எந்திரிச்சு போயிரு மாமா, நீ தயவு செஞ்சு எந்திரிச்சு போயிரு.
இரு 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 இரு. ஐயோ இருங்க, நான் ஃபோனை ஸ்டாண்டில் வச்சுட்டு அவகிட்ட சொல்லலாம். அப்பதான் அவ எனக்கு கை வலிக்குது.
கால் வெயிட்டிங் கால் வருது,
அல்லது சிறிது நேரம் கழித்து பின்னர் அழைக்கவும்.
வெயிட்டிங் ஆளு
இங்க பாரு.
आपने जिस व्यक्ति को कॉल किया है वो अभी दूसरे कॉल पर व्यस्त है।
அப்ப எங்கேயும் இங்க பக்கத்துல தான் இருக்கு.
प्रतीक्षा।
Your call has been forwarded to voicemail. The person you're trying to reach is not available.
ஏய் அட்டன் பண்ணிட்டாங்க.
At the tone, please record your message. When you have finished recording, you may hang up.
இல்ல இல்ல, அது வந்து ரிங்காகி எடுக்கல அப்படின்னா அப்படிதான் கேட்கும்.
கால் வெயிட்டிங் கால் போகுது. யாரும் போன் எடுத்து வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இரு இரு இரு, முதல்ல ஒரு விஷயம் தொலைஞ்சிருச்சுன்னா நிதானமா யோசிக்கணும், என்ன பண்றதுன்னு யோசிக்கணும்.
தொலைச்சிட்டான், எனக்கு நல்லா நீ தொலைச்சிட்ட, எனக்கு நல்லா தெரியும், தொலைச்சிட்ட.
ஒரு விஷயம் பாரு, நமக்கு ஒரு பிடிச்ச விஷயம் நம்ம கிட்ட இருந்து மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதை வந்து எப்படி வந்து நம்ம வாங்குறதுங்கிறத ஒரு திருப்பி எடுக்கிறதுங்கிறத நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
மறுபடியும் கூப்பிடுறேன், மறுபடியும் கூப்பிடுறேன்.
நீங்க சொல்லுங்க. அதாவது நம்ம கிட்ட இருந்து ஒரு பொருள் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா அதை எப்படி வந்து நம்ம ரெக்கவர் பண்றது?
இப்போ ரிங் போகுது. அப்பளே வெயிட்டிங் கால் வந்துச்சு.
பாட்டு பாடுது அப்படின்னா யாரோ போன் எடுத்து வச்சிருக்காங்க, இது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணல, ஆனா எங்கிட்ட இல்ல.
எங்கதான் தொலைச்சேன்னு சொல்லி தொலைங்க.
புரிஞ்சிருச்சு. இரு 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 இரு,
அங்க யாராவது இருந்தா பார்க்க சொல்லலாம். நீ போய் பார்த்திருக்க மாட்டியே. நீ எல்லாம் வெறும் பொம்மை என்ன மாதிரி பெத்து வச்சிருக்குதோ கரும்பு. தள்ளி உட்கார்ந்து
என்னைய போட்டு அடிச்சா மட்டும் போன் கிடைச்சிருவா? பைத்தியமாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க.
எடுத்துட்டு போகாதன்னு சொன்னேன்.
எடுத்துட்டு போய் எப்படி போட்டோ வீடியோ எடுக்கிறது?
வண்டிக்கு போற பக்கம் ஐபோனை எடுத்துட்டு போகாத நான் பல தடவை சொல்லியிருக்கேன்.
சும்மா எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போய் போன் வாங்கி மணி ஆடி ஊசி வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வச்சிருப்பாங்க. போன் எதுக்கு?
நான் தான் சொன்னேனே, நீ தின்னா போனை பாப்ப, பேண்டா போனை பாப்ப, எங்க போனா அந்த போனை இப்படி பாத்துக்கிட்டே இப்படி பாத்துக்கிட்டே வச்சுட்டு பாத்துக்கிட்டே வச்சுக்கிட்டு இருக்கிறது.
போன் எல்லாம் என்ன பண்ண முடியும்? வெளியே வர வர லொகேஷன் போட்டுட்டு அங்கேயும் போறதுல யார்ட்டு கேட்டுட்டு இருக்கிறது?
அதுக்கு தான் சொன்னேன், என் போன் எடுத்துட்டு போ, இல்ல இன்னொரு போன் எக்ஸ்ட்ரா இன்னொரு போன் இருக்கு, அது இல்லாம இன்னொரு போன் இருக்கு, ஏதோ ஒரு போன் எடுத்துட்டு போன்னு சொன்னல. வண்டிக்கு போற உனக்கு எதுக்கு ஐபோனு?
கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா இல்ல இப்ப என்ன பண்ணலாம்? கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா இல்ல விட்டு தொலைஞ்சிடலாமா? போனா போது எவனை வச்சுட்டு போடான்னு சொல்லி விட்டுலாமா?
1,00,000 ரூபா எடுத்துன்னு ஒரு மாசம் கூட ஆகல. உனக்குள்ள எப்படிதான் மனசாட்சி வருதோ? ஐயோ, எப்படிதான் மனசாட்சி வருதோ?
இங்க பாரு, எத்தனையோ தெரியும், எத்தனையோ காசு.
எனக்கு ஏய் எத்தனையோ வருது எத்தனையோ போகுது, நீ சொல்லாத.
நான் நிறைய விஷயத்துல சொல்லியிருக்கேன்.
ஒரு ஒரு போடா.
நம்ம எத்தனையோ போகுது.
இல்ல ஒரு விஷயம் வந்து நடந்துருச்சுன்னா அது ஒரு தடவை நடந்தா சரி, இது எவ்வளவோ தொலைக்கிறோம், எவ்வளவோ போகுது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். திரும்ப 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 அந்த விஷயத்த பண்ணிட்டு சரி நீ ஒரு விஷயம் நடந்துருச்சு நடந்துட்டு போச்சு, ஒரு விஷயம் நடந்துருச்சு நடந்து போச்சு, நீ என்ன கோடீஸ்வரனா நான் கேக்குறேன்?
கோடீஸ்வரன் கிடையாது, ஒரு மனுஷனா ஒரு தவறு பண்ணத்தான் செய்வேன். தெரியாம நடக்கிறத
தவறு கிடையாது, இது தவறு கிடையாது.
என்ன
நம்மளோட என்ன சொல்றது, அஜாக்கிரதை, கவனக்குறைவு.
கவனக்குறைவு.
நம்ம போற பக்கம் நம்ம வண்டி ஓட்ட போயிருக்கோம்.
சோறு தண்ணி இல்லாம அதுக்காக வண்டி ஓட்ட முடியுமா? வேலை செய்ய முடியுமா?
ஏ உன்னை தின்னு தான் சொல்லுச்சு, உன்னை திங்க வேணாம்னு சொல்ல கிடையாது.
அப்படி சோறு திங்க போய் தான் அந்த ஹோட்டல்ல போய் தான் பாத்ரூம் போய் தான் அங்க போய் தான் இங்க போய் தான் போச்சு.
உன்னை யாரு பாத்ரூம் போன, ஏங்க பாத்ரூம் போனா போன் எடுத்துட்டு போவாங்களா யோசிங்க. கக்கூசுக்கு போனா ஒரு மணி நேரம் ஆகுங்க வர்றதுக்கு. இந்த போனை இப்படி பார்த்துக்கிட்டே என்னதான் பாப்பாங்க எனக்கே தெரியாது. ஒரு மணி நேரம் ஆகும் கக்கூஸ் போனாலும் பல தடவை சொல்லி பார்த்துட்டேன். ஒரு பொருளை கஷ்டப்பட்டு வாங்குறோம், அந்த பொருளை நம்ம எப்படி வச்சுக்கணும் இல்ல.
இங்க பாருங்க, யாராச்சும் ஃபோன் பாத்தீங்களா? என் ஃபோன் வந்து iPhone, அந்த மாடல் வந்து 16, சரிங்களா?
எந்த ஊரு சொல்லு, எந்த ஊரு எந்த ஊரு தொலைச்சேன்னு சொல்லு, எனக்கு வெறி வெறியா வருது.
இரு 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 இரு. சேலத்துல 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 இருக்கிறவங்க யாராச்சும் பாத்தீங்க அப்படின்னா,
சேலம்னா என்ன, சேலம் பஸ் ஸ்டாண்டுக்கு எந்த இடத்துல தொலைச்சேன்னு கேக்குறேன்.
சேலம் வந்து அந்த ரவுண்டானால இருந்து உள்ள போனா அந்த ஏற்காடு ரோடு பிரிவு ரவுண்டானா, அந்த ரவுண்டானால இருந்து மறுபடியும் you turn எடுத்தா அந்த ஹோட்டல் கடை பக்கத்துல பேக்கரிக்கு டீ குடிக்க போயிட்டு அந்த பக்கம் வந்த பெட்ரோல் பங்க் பெட்ரோல் பாத்ரூம் போயிட்டு ஒரு 5-6 இடத்துக்கு மேலே போயாச்சு. எங்கேயும் நான் சொல்றது போனா நான் யோசிக்கவே இல்லை. எங்க இதா எடுக்கிறாங்களா?
ஆனா அப்படியே வெயிட்டிங் கால் வந்துச்சு.
எடுக்கிறாங்களா? போச்சுடா. எவனோ எடுத்து வச்சுட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறான்.
தயவு செஞ்சு கத்தி சத்தம் போட்டு பேசாத, எனக்கு தலை வலிக்குது.
எவனோ எடுத்து வச்சுட்டு விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்கிறான், எவன் தெரியல. கையில மட்டும் எவன் கிடக்கு.
ஃபார்வர்ட் ஃபார்வர்டு அட்டன் பண்ணிட்டாங்க. இங்க பாருங்க, அட்டன் பண்ணிருக்காங்க, ஆனா பேச மாட்டேங்கிறாங்க.
ஹலோ
இங்க பாரு, செகண்ட்ஸ் போகுது, செகண்ட்ஸ் போகுது பாரு.
ஹலோ ஹலோ ஹலோ, எங்க பேசுறது கேக்குதா? ஹலோ ஹலோ பிரதர், ஹலோ. அட்டன்ல தான் ஓடிக்கிட்டு இருக்கு, லவுட் ஸ்பீக்கர்ல இருக்கு. ஹலோ ஹலோ,
துணியெல்லாம் மடிச்சு வேலை செஞ்சுட்டு இருந்தேன், அதுக்கும் இல்லாம இப்படி பண்ணி வச்சிருக்கிற.
இங்க வா உட்காரு, நான் சொல்றேன்.
விடு ஒரு நிமிஷம்.
இங்க வா உட்காரு, இங்க வா சொல்றது வா, இங்க வா உட்காரு. இங்க
இன்னொரு டைம் கூப்பிடுறேன்.
திரும்ப திரும்ப கூப்பிட்டா எடுக்க மாட்டாங்க. நீ மனசை கஷ்டப்படுவ. அடுத்த நாளைக்கு எடுத்து எவனாச்சும் ஃபோன் பண்ணி எடுத்து எங்கிட்ட தான் இருக்குது வந்து வாங்கிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. கேட்குறேன், நீ அப்படித்தான் பண்ற மாதிரி இருக்கு. ஃபோனை போட்டு போட்டு எடுத்து வந்துட்டு எங்கிட்ட தான் இருக்குதுங்க, எங்கேன்னு சொல்லுங்க, அட்ரஸ் சொல்லுங்க, நான் உங்களுக்கு கொண்டு வந்து நேரில் கொண்டு வந்து கொடுக்குன்னு சொல்லுவாங்களா? திரும்ப திரும்ப ஃபோன் பண்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. ஃபோனை எப்படி ரெக்கவர் பண்றோம், எவ்வளவு அறிவாக நம்ம யூஸ் பண்றோம் இந்த இடத்துல, மூளை எந்த இடத்துல யூஸ் பண்ணுவோம் அந்த இடத்துல யூஸ் பண்ணி இப்போ ஃபோனை வாங்குறது.
நீ மூளை யூஸ் பண்ணி அங்க வாங்கிட்டு வந்திருக்க வேண்டிய நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து.
ஃபோன் அதை நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு உன்னை கூட்டு போலாம்.
ஏன் நீ போன பக்கம் என்ன எது கூட்டு போற?
உன்னை
என்ன எது கூட்டு போறவ?
நீ வந்தாதான் கரெக்டா லா பாயிண்ட் கரெக்டா பேசுவேன்.
தயவு செஞ்சு தள்ளி உட்கார், தயவு செஞ்சு தள்ளி உட்கார், தயவு செஞ்சு தள்ளி உட்கார்,
நீ கரெக்டா வந்தா லா பாயிண்ட் கரெக்டா பேசுவேன். எனக்கு ஃபோன்
தள்ளி உட்கார், இன்னும் தள்ளி உட்கார். காது கிட்ட கத்தாது, எனக்கு தலை வலிக்குது. தள்ளி உட்காருனா இப்படிதான் தள்ளி உட்காருவியா? இன்னும் தள்ளி அந்த பக்கம் போ. சேல
சேலா சின்ன சேலை போன வண்டி பஸ்ல ஏறி போகலாமா சேலம், பஸ்ல ஏறி போகலாமா சேலம்.
சிரிக்காத. போன் எங்க?
போன் எங்கிட்ட தான் இருக்குது. பிராங்க் சும்மா விளையாடிக்கிட்டு இருக்கிற. போன கிட்ட தான் இருக்குது.
இப்ப பாரு எப்படி துடிக்குதுன்னு.
படபடன்னு ஆயிடுச்சு. இன்னொரு 10 நிமிஷம் பேசியிருந்தா
அப்புறம் யாரும் ஏன் வெயிட்டிங் கால் போச்சு?
அது அப்படி செட் பண்ணி வச்சிருக்கேன் போன்ல. எங்கிட்ட தான் இருக்கு phone. Phone prank missing, phone missing prank success.
தலைவலி வந்துருச்சு.
நம்பிட்டா நம்பிட்டா நம்பிட்டா. சக்சஸ். போன் எங்கிட்ட தான் இருக்கு. சும்மா அவனை பிராங்க் பண்ண எப்படி?
பிராங்க் நீ பண்ணிருக்க, ஆனா நிஜத்துல நீ நடத்துவ. தயவு செஞ்சு நீ வண்டிக்கு போன நீ போன் தொடாத.
ஏ விளையாட்டா பண்ணுது. ஆஹா, அது போனை கூட விளையாட்டா பண்ணுது.
தள்ளி உட்கார், தள்ளி உட்கார்.
நான் நிஜமெல்லாம் தொலைக்க மாட்டேன்.
வேண்டவே வேண்டாம் சாமி, ஒரு கோழி புண்ணியம். கக்கூசுக்கு போனா iPhone எடுத்துட்டு போய் வச்சு கக்கூசுல அரை மணி நேரம் உட்காடுறாங்க. நானும் பல தடவை சொல்லிட்டேன், தயவு செஞ்சு நீ போன் எடுத்துட்டு போய் வைக்காத, வேணாம், கஷ்டப்பட்டு வாங்கினது.
ஏ விளையாட்டு
அந்த பொருள் போயிடுச்சுன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கியிருப்போம்.
எனக்கு அது புரியுது. நான் இப்ப விளையாட்டா பண்ணேன். ஏன்
மெதுவா பேசு, மெதுவா பேச சொல்றேன். தொலை வலிக்குது, காது வலிக்குதுங்கிற.
ஏன் விளையாட்டா ஒரு பிராங்க் பண்ணாங்க கூட உண்மையா யாராச்சும் போனை தொலைப்பாங்களா?
போ.
சொல்லு சொல்லு. இங்க வா, இங்க வா, இங்க வா, டென்ஷன் ஆகாத வா.
எனக்கு தலை உண்மையாலுமே வலிக்குது, நீ கத்தி கத்தி பேசு.
உட்காரு உட்காரு. இந்த ஃபோன் கிடைச்சிருச்சுல, அப்புறம் என்ன? சும்மா விளையாட்டா பண்ணதா. ஃபோன் எடுத்துட்டு நீ கெஸ் பண்ணிருப்பீன்னு நினைச்சேன். பட் வந்து நீ கெஸ் பண்ணல. இருந்தாலும் வந்து உன்னை ஓவர் டென்ஷன் பண்ணி ஹை ப்ரெஷர் ஏற்றி விட்டேன். ஃபோனை வந்து இனிமேல் வந்து நான் அப்படிலாம் தொலைக்க மாட்டேன். சும்மா விளையாட்டா பண்ணதா. இந்தா, இனிமேல் வந்து எனக்கு iPhone வேண்டாம், நீயே வச்சுக்கோ. ஓகேவா? எனக்கு இந்த மாதிரி ஒரு சாதா ஃபோன் இருந்தால் போதும். ஓகேவா? ஓகேவா? கூல் ஆயிட்டியா? விடு. ஓகேங்க, சாரிங்க. எப்படி இருந்தது ப்ராங்க்? மொக்கையாக தான் இருந்திருக்கும். இப்போ சீரியஸ் ஆகிட்டான். நீங்கள் பார்க்குறவங்க சொல்லுங்கள், சீரியஸ் ஆனீங்களா இல்லை கழுவி கழுவி ஊத்துறீங்களான்னு தெரில. ஏதோ எனக்கு தெரிஞ்ச ப்ராங்க் பண்ணிட்டேன். சரிங்களா? சரி, ஓகே. இந்த ப்ராங்க் இதோட நான் முடிச்சுக்கிறேன். ஓகே சார், பேசுறியா ஏதாவது? சரி, ஓகே. பயங்கர டென்ஷன் இருக்கா, பேச மாட்டா, ஒரு அதிர்ச்சியில் இருக்கா. அந்த அதிர்ச்சியிலேருந்து மேல. சரி, ஓகே. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ இப்போதைக்கு இப்போ கிளம்புறேன். ஓகே, பாய். உங்களிடம் வெளிவது உங்கள் கார்த்தி சரோ.
தோப்பா கொஞ்ச நேரத்துல எனக்கு அப்படியே தலை வலி ப்ரெஷரே ஏறிடுச்சு.
வைக்கிறப்ப பேசுறதப்ப. பாய்.
பாய்.